டேய் உழுக்குடா, என்னடா காய் பத்தாதுடா.
டயர்டாயிடுச்சு.
போதும்போது எங்களுக்கு இது அதிகம்.
யாரை போய் கேட்கறது ஓட்டிட்டு இருக்கிற விடுவானா?
இது அதிகமாக இருக்குது போது.
உனக்கு இது அதிகமா?
ஆமாம், இதுவே எங்களால் சாப்பிட முடியாது, எங்களால் சாப்பிட முடியாது.
ஆ? யார் ஓட்டிட்டு இருக்கிற விடுவான்?
அது துண்டு பொறுத்துக்கிறோம்.
அந்த குண்டாவை எடுத்துட்டு பொறுக்கி போடுங்க தம்பி, ஆள் போயிடா சொல்ல பழக்கலாம். வெயில் கிடக்குது. நான் குண்டாவை எடுத்து வச்சு அந்த இந்த பச்சை ஆட்டுறது ரொம்ப வாடு நாட்டுக்கிறது. அதெல்லாம் எங்கிட்டு இந்த முட்டு குண்டாங்கெல்லாம் பொறுக்கி போடுடா. அவன் வந்துருந்தாலும் பொறுக்கிட்டு இருப்பான்.
அது பக்கத்தில் கொத்து இல்லைங்க.
ஆ, கொட்டினு மண்ணாயிருக்குன்னு அப்போ நல்லா சுத்தமாக கேட்குறானுங்க. நைட்டு போய் 1000 ரூபாய்க்கு விற்றோம்.
கிலோ எவ்வளோ?
எந்த ஊர்?
100 ரூவாயா?
130 ரூபா. தமிழர் கணக்கு, தமிழர் கணக்காக போடுறான்.
அன்னைக்கு டேய், அன்னைக்கு கால் கிலோ எவ்வளோ வாங்கினா?
கடைக்காரன் தானே 250 ரூபாய்க்கு விற்கிறான்டா.
50 ரூபாடா.
அது அவன் 250 ரூபாய்க்கு விற்கிறான் இவன்.
கோணையப்பட்டியில் கால் கிலோ.
தமிழாறு பெருக்கி தமிழாறு
வேறு மேலே
அந்த மாதிரி வாங்க.
எறும்பு.
இது என்னடா எறும்பு டே, அன்னைக்கெல்லாம் வரலையே முந்தா நேரத்தில் நீ
இன்னைக்கு பரவாயில்ல. எறும்பு கடிக்கிற என்ன எறும்பு தெரியுமா?
சும்மா சட்டியாட்டம்.
கீழே உழுக்குதுல அந்த எறும்பு பிச்சுக்கிட்டு உளுந்து
எனக்கு வேண்டாமா?
தண்ணி போன காய் வேணாம், அந்த பச்சையாட்டம் இருக்குதுல்ல அது வேணாம். நல்லா பழமாக்கிறத மட்டும் பொறி போடு. இந்த வத்தலாட்டம் அடிப்பட்ட காயெல்லாம் எஞ்சிட்டு அதை தனியாக தின்னுக்கலாம்.
இது தின்னு பாரு,
இந்த நல்ல பழத்தை மட்டும் பொறுக்கி.
தாடி பிடிச்சி கடிச்சிட்டு இருக்குது பாரு. அப்படி வீடியோ சுற்றி பொறுக்கிறதுல வீடியோ ராமாக்கா.
எதையும் கொடு, எதையும் கொடுத்து இதையுமே கொடுத்த, எதையும் கொடுத்தா இதா.
டேய் இப்படி வீடியோ விளாட்றா.
கோழியை சுற்றி எதுக்குடா போனீங்க?